வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
லட்சுமி தர்பார் இவன் ஏன் உட்காரங்கம்மா, வேற வேஷம் வந்து ஐயா இருபத்தி ஏழு புள்ள பெற்ற நான் பன்னெண்டு புள்ள பெற்றேன், எப்படி இருக்கேன்? நீ எத்தனை புள்ள பெற்ற?
அன்னையே வாரிடம்மா, அம்மா அன்னையே வாரிடம்மா, எங்க தாய சரஸ்வதியே, அன்னையே வாரிடம்மா, தாய சரஸ்வதியே, அம்மா பாஞ்சாலம் ஜகத்தியே, உதவி பத்தினி வெண்டிருந்தா அம்மா பாஞ்சாலம் ஜகத்திலே உதவி பத்தினி வெண்டிருந்தா அந்த பரவன் என்றாலே அவனை செய்யும் பாரதமும்
ஒரு ஆள் உட்காந்து பண்ணாரு பாருமா.
அம்மா பாண்டவரை காத்தது தாயே, இந்த பாவனை காரும் அம்மா.
அம்மா துந்தி கனியாரே அந்த செஞ்சியை காப்பதுவா.
அம்மா உதவிடா, அம்மா உதவிடா.
மன்னவர் மன்னவர் எனது நாதர் மாயவர் அழைக்க கேட்டு
ஐயா மன்னவர் மன்னவர் நாய மாயவர் அழைத்தார் என்று
இந்த மங் இந்த மங்கையாரும் காதில் கேட்டே. நான் பலவித பணிகள் பூண்டு லட்சுமி என்னும் சகல வருகின்றேன். வெள்ளி மலை ஆண்டி பெற்ற
போடு போடு.
வெள்ளி மலை ஆண்டி பெற்ற வேல்முருக கந்தனாகிய வெள்ளி மலை ஆண்டி பெற்ற வேல்முருக கந்தனாடி வேல்முருக கந்தனாடி புலிமையில் மீது புலிமையில் மீதிலேறி வேல்வடி வேளாணி பொருந்த காரணமோ விகார சீரன். புலிமையில் மீதிலேறி வேல்வடி வேளாணி மாதா பிதா இருக்க, மாதா பிதா இருக்க, மனைவி ரெண்டு பேர் இருக்க. உனக்கு மாதா பிதா இருக்க, மனைவி ரெண்டு பேர் இருக்க, மனைவி ரெண்டு பேர் இருக்க.
ஆதாரம் இல்லாம பகல் ஏழா என்னை அணியா போனால் என்ன சிங்காரம்.
உனக்கு மாதா பிதா இருக்க, உனக்கு மாதா பிதா இருக்க, மனைவி ரெண்டு பேர் இருக்க. உனக்கு மாதா பிதா இருக்க, மனைவி ரெண்டு பேர் இருக்க, மனைவி ரெண்டு பேர் இருக்க. மகன் கோபம் கொண்டு, மகன் மேல் கோபம் கொண்டு வேல்வாடி வேலாடி பணிமலை போயாம சிங்காரத்தீராம். எனக்கு பக்குவமா நாடகத்தை, எனக்கு பக்குவமா நாடகத்தை சொல்லி தந்தாரு அவரு, சொல்லி தந்தாரு அந்த தச்சூரு ராஜேந்திர வாத்தியாரு. பாடல்களை எனக்கு பக்குவமா பாடல்களை கத்து தந்தாரு அவரு, கத்து தந்தாரு அந்த தச்சூரு ராஜேந்திர வாத்தியாரு.
ஆ, எம்மா.
தம்பி தங்கா.
வண்டியில நல்ல வர முண்டையில நல்ல வரம்.
எவ்வளவு சொல்லிடுறாப்பா.
வண்டியில நல்ல வர முண்டையில நல்ல
வரும் வண்டியில நெல்ல வரும் அம்மளுக்கு வண்டியில நெல்ல வரும். வண்டி நல்ல ஊற வைக்க வண்டி நல்ல ஊற வைக்க வைகையாத்து தண்ணி வரும் அம்மளுக்கு வைகையாத்து தண்ணி வரும். அம்மா போலாமா?
ஆ கோட்டையிலே போட்ட புள்ளி மரலையே
மம் அரளையே
நான் கொண்டவனா திருமுகத்தை நான் கடலைய கடலைய ஆமா மரலையே.
மம் அரளையே
நான் கொண்டவனா திருமுகத்தை நான் கடலைய கடலைய.
புலி மாறலையே
அந்த சித்திர மாசத்தில அண்ணன் கொடிய
அண்ணன் கொடி
அந்த சீராணி கேட்டா நோடி பிள்ளை கேடி பிள்ளை கேடியா
மாதத்திலே அண்ணன் கொடி
ஆமா அண்ணன் கொடி.
சீராக
இன்னாருக்கு இன்னபடி இன்னாருக்கு இன்னபடி பிரம்மதேவன்
பிரம்மதேவன்
அவன் பிரம்மதேவன் அவர் எழுதி வைத்த ஏட்டை கூட நான் காணலைய காணலைய.
பிரம்மதேவன் எழுதி வைத்த
அள்ளி விதை விதைச்சேன், நான் அள்ளி விதை விதைச்சேன் அத்தனையும் முளையலைய. நான் அள்ளி விதை விதைச்சேன் அத்தனையும் முளையலைய. ஆமா அத்தனையும் முளையலைய. ஆண்டவனா அந்த ஆண்டவனா கோட்டையிட்டவன் மரலைய மரலைய. கோட்டையில ஓட்டுப்பா தம்பி சின்ன குட்டி ஓடியா ஓடியாதாங்க.
குண்டானில நல்ல வர குண்டானில நல்ல வர குண்டானில நல்ல வர அம்மளுக்கு
குண்டானில்ல ஊற வைக்க குண்டானில்ல ஊற வைக்க
வாங்கம்மா, உனக்காக தான்.
குண்டானில்ல ஊற வைக்க குண்டானில்ல ஊற வைக்க கொள்ளிடாத்து தண்ணி வரும். அம்மளுக்கு கொள்ளிடாத்து தண்ணி வரும். புட்டியில நல்ல வரும், புட்டியில நல்ல வரும், புட்டியில நல்ல வரும். அம்மளுக்கு கொட்டியில நல்ல வரும். புட்டி நல்ல ஊற வைக்க புட்டி நல்ல ஊற வைக்க பொய்கையாத்து தண்ணி வரும். அம்மளுக்கு பொய்கையாத்து தண்ணி வரும்.
தாயே அம்மா வாங்கம்மா.
எம்மா ராஜா வருவாருன்னு ரோஜா மலர் வாங்கி வச்சேன். ராஜா வருவாருன்னு நான் ரோஜா மலர் வாங்கி வச்சேன். நான் ரோஜா மலர் வாங்கி வச்சேன். ராஜா ரோஜா மலர் வாடுதம்மா. ஆ அதேதான். ராஜா ரோஜா மலர் வாடுதம்மா. மன்னவர் வருவாருன்னு நான் மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
நீனே போடுற என்ன?
என் மன்னவர் வருவாருன்னு நான் மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். நான் மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
நீடா
தம்பி ஒடியாரு தங்க.
எம்மா.
வேதாரண்யம் கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன். வேதாரண்யம் கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன். அந்த விளக்கழக மை மறந்தையா வெள்ளிதான் உன்னை கண்டா. ஐயாப்பா அப்படி விளக்கழக மை மறந்தையா வெள்ளிதான் உன்னை கண்டேன். மண்டாடும் தொலையில அஞ்சு வண்டி புகையில நீ மாட பூரா என்னல நான் மதிமழங்கி போனேண்டி.
மாடப்புறா என்றோ மதிமயங்கி போனேன்.
மாட பூரா என்னல நான் மதிமழங்கி போனேண்டி.
மாடப்புறா என்றோ மதிமயங்கி போனேன்.
ஆத்தா எம்மா
தம்பி வணக்கம்ப்பா.
ஆதிலட்சுமி, ஆதிலட்சுமி, வெற்றி லட்சுமி, வீரலட்சுமி, முத்துலட்சுமி, விஜயலட்சுமி, ஜெயலட்சுமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆத்தா,
இப்படி சொல்லக்கூடிய
உங்கள் கணவருக்கு எத்தனை நாமதேயமோ அது மாதிரி உங்களுக்கு ஒரு பேரு அஷ்டலட்சுமி.
ஆமா அஷ்டலட்சுமி தெரிவிப்பார்கள். ஏழு வகை லட்சுமி.
ஆமா, இருந்தாலும் நான் உங்கள் பாதம், உங்கள் மந்திரி நந்திவாகன அனைவரும் சொன்ன ஐயா.
இப்பொழுது ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் ஐயா. வணக்கத்துக்கு வணக்கம் வந்துட்டாரு.
ம் எம்மா, எல்லாத்துக்கும் வேண்டிங்கிற பொருளை கொடுக்குறீங்க.
ஆகட்டும். ஆ ஆமா,
நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன்.
நீ சொல்லு, சொல்ல சொல்லிவிட சொல்லு. எல்லாத்துக்கும் வேணுங்கிற பொருளை கொடுக்குற.
கொடுக்குறீங்க,
ஒரு நாள் என் தங்கினான்னு கேட்குற.
எல்லா வீட்டுக்கும் போறீங்க.
ஆ
என் ஊ என் வீடு என்ன பாரசு?
ஆ ஆ ஆ
ஐ
ஏன் மாட்டாரு?
இல்ல இல்ல, பழுப்பு போகணும்
ஆ ஆ
பாதி. அதாவது எல்லா வீட்டுக்கும் போறீங்க.
ஆமா,
என் வீடுன்னா பாரசு காட்டுல இருக்கு.
இல்லையே.
விடிய காலம் வர பஸ் இல்லை.
ஆ ஆ ஆ
அங்கேருந்து அஞ்சரை மணிக்கு வருது. என்ன நைட்டு ஏழரை மணிக்கு வந்து எட்டே முக்கால் ஒன்பது மணிக்கு என் கண்டபூண்டில் பொடி ஸ்டாப்பில் வந்து கச்சேரி நிற்கும் எட்டு ஐம்பதுக்கெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆமா.
நீங்கள் அந்த வண்டியில் வந்தாலும் வாங்க, இல்லை விடிய காலமா கூட்டு ரோடு வந்து அஞ்சரை மணிக்கு செந்தில் ராஜா வருது.
ஆ ஆ ஆ ஆமா.
அந்த பஸ்ஸில் வந்து பொடி ஸ்டாப்பில் இறங்கி அப்படியே ஒரு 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 தப்பு இல்லாமா அப்படியே வடக்கலப்புறமா என் வீட்டில் வந்து பூந்துங்கம்மா, என் பொண்டாட்டி எந்திரிக்க மாட்டேங்கிறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி இல்லை, நான் யாருக்கும் வஞ்சகம் நினைக்க மாட்டேன்.
ம் ஆ ம்
ஏன்னா யார் வீட்டை கழுவி சுத்தம் செய்து தானபானம் செய்து பக்தியோடு எனக்கு பூஜிக்கிறார்களோ அவரிடம் நான் தங்குவேன். அப்படி பூஜை பண்ணிட்டு உனக்கு வேணும் செல்வத்தை நான் கொடுக்குறேன்.
தாயே, என் மனைவி பன்னெண்டு மணிக்கு படுப்பா.
ஆகட்டும். ஆ ஆ ஏன்
எல்லா எல்லா சீரியலும் பார்த்துவிட்டு எப்படி என்னடின்னு கேளா, என்னன்னு கேளா, என் தேவடியா குட்டியா, நீ தான் ஊர் ஊரா போய் சுத்திட்டு வர, நானும் அப்படி சுத்துறேன், செத்த நேரம் நீ சீரியல் கூட பார்க்க விட மாட்டேங்கிறியா அப்படின்னு பன்னெண்டு மணிக்கு படுப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ அம்மா கஷ்டம் உங்களுக்கு.
எத்தனை மணிக்கு எந்திரிப்பான்னு கேளு.
எத்தனை மணிக்கு?
நான் அப்படியே காலைல ஏஞ்சி ஆட்டை மாட்டெல்லாம் பிடிச்சி வெளியே கட்டிவிட்டு ஒரு வீட்டு ரெண்டு வீடா இருக்கு.
ஆ ஆ ஆ
என் வீட்டு என் மாவட்டம் போய் லைட்டு போடும் போக பசாய காலைல போய் விளக்கு அமைச்சிட்டு வருவேன்.
ஆமா.
வந்து ஏழரை மணி நீச்சு போகிறதுக்கு ஒரு ரேடியோ வைப்பேன், டிவியை.
அப்படி வைப்ப.
அப்போ பிறண்டு படுப்பா பாரு.
ஆ ஆ ஆ அம்மா கஷ்டம் பொழுது சீரியல் பார்த்தது.
ஆமா. ஏன் வீட்டுல கண்ட சும்மா இருக்க கூடாது, நாலு ஆடு வைக்கணும்னு ஆசைப்பட்டா நாலு ஆட்டுக்கு பத்து ஆடை வாங்கி விட்டேன். மேய்க்கிட்டு வா பாட்டுக்கு. அம்மா எப்படியாச்சும் அவளை ஒரு ஆறரை மணிக்கு அதை சாணம் கட்டி போட்டு வைங்க. இருந்தாலும் மனைவி இறைவன் கொடுத்த வரம் நீங்கள் எப்படி நீங்க நினைக்கிறீங்களோ அப்படி என் குடும்பத்துல இருக்கணும்.
ஆகட்டும் மந்திரியாரே, நீ என்ன பண்ற, உன் போன் ரீசார்ஜ் பண்ணாத, உன் பாட்டு சீரியலே பார்க்காது.
இல்ல.
ஆமா, அதான் ரீசார்ஜ் பண்ணாத.
அவளுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இருக்கு. என் செல்லை விட அவள் தான் அகலமா இருக்கு.
ஐயோ, அப்படி பேசாத, எல்லா செல்லும் பெருசுதான், வாங்குறத பொறுத்து இருக்குது. சரி, அப்படி இருக்கவா காமதேனுக்கும் கற்ப விருட்சத்திற்கும் ஆலமரம் தடுத்து வாங்கி சபை. நான் யார், யாருக்கு மனைவி, எந்நாட்டு கரசி, பேர் விளக்கம்?
உலகத்துல எல்லா மனிதனா வாழ்ந்து வந்தான். முதல் முதல் மூன்றாவது வருஷம் நாலாவது வருஷம் சித்தன் யூடியூப் சேனல்னு வரும் பாருங்க உங்க செல்ல, தான் உரிமையாளர். எனக்கு வந்து என் கண்டுபிடிச்சு வந்து பேட்டி எடுக்க வந்தாரு. நீங்கள் நடிகர்னு சொல்லி கேள்விப்பட்டேன், சேகர் நீங்கள் தான் வந்து கேட்டாரு. ஆமான்னு சொல்லி என்னுடைய விருத்தாங்கள் பூரான்னு சொன்னேன். அமைப்பா எடுத்து என்ன சித்தன் யூடியூப் சேனல்ல ரொம்ப பிரமாண்டமா போட்டிருந்தாரு. சித்தன் யூடியூப் சேனல் ஓனரு நீங்க இந்த அளவுக்கு ஒரு பொம்பளை வந்து நிப்பீங்கன்னு சொல்லி நினைச்சு கூட பார்க்கல. கடைசி வரை ஒரு பிரபலமான ஆட்டக்காரனை ஆக்கி பார்க்கறதான் என்னுடைய கடமை. நீங்கள் எனக்கு வரம் கொடுத்தீர், நீங்கள் சாகு வரை இந்த செல்வாக்கு உங்களுக்கு எப்படி இருக்கோ அது போல சித்தன் ஈடுப்பு சேனலை வச்சு பயன்படுத்தி வரணும். இந்த தெருக்கூத்துலயும் நல்ல மாணவன் பரவாயில்ல. கீழப்பெரம்பலூர் திட்டப்படி பாடுற நான் இருக்கு. கீழப்பெரம்பலூர் சித்தன் யூடியூப் சேனல் ஓனர் பழனிவேல் நீண்ட நீண்ட காலம் இந்த காமனுடைய புண்ணியத்தினால நீ வாழ்கணும், எல்லாருக்கும் ஒரு நல்லபடியா இருக்கணும். நன்றி.
ஐயா, அது போல சொல்றபடியா அமிர்தம் தாடி பிறந்த அமிர்தம் தாடி பிறந்த சுகத குணவதனே, அமிர்தம் தாடி பிறந்த சுகத குணவதனே, சுகத குணவதனே, லட்சுமி மாது வந்தே
சொல்லுங்க. லட்சுமியே வருவாரே.
லட்சுமி மாது வந்தே தாதிகள் சூழ, லட்சுமி மாது வந்தே லட்சுமி மாது வருகிறதியே போல, வந்தே லட்சுமி மாது வருகிறதியே போல, வாசன பரிமள மாடுகள் வீச, வாசன பரிமள மாடுகள் வீச,
கைதா எம்மா
மந்திரியாரே, இவ தெரிஞ்சுக்கிட்டியா? யார் தெரியா?
ஏதோ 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 ஒரு மயக்கம், ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது உனக்கும்?
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், உலகில் எடுத்து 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 பாரு புரியும். ரொம்ப அழகா இருக்கீங்க லட்சுமி அம்மா.
ஆ ஆ ஆ my ஹஸ்பண்ட்.
உங்க ஹஸ்பண்ட் போன் போட்டிருந்தாரா? ஆமா, my ஹஸ்பண்டா போன் போட்டிருந்தாரு.
ஆ ஆமா ஆமா.
எனக்கு முசுகால் கொடுத்திருந்தாரு.
நான் யாரும் தெரியல. வைகுந்தத்தை பொறுப்படமா எழுந்துள்ளையே மாலாய கண்ணன் இருக்கார் அல்லவா, அவருடைய மனைவி, ஆசை மனைவி, அன்பு மனைவி, அழகா இருக்கான் இல்லையா, என் பேர் தான் லட்சுமி தெரிஞ்சுக்கிட்டியா?
அம்மா உன் வீட்டுக்காரனுக்கு ஏகப்பட்ட பொண்ணு கேட்டுக்க.
ஆமா ஆமா.
அது சரி ஏம்மா, அதாவது அந்த பகவான் நவகோடி நாராயணனுடைய மனைவி நீங்க லட்சுமி, அவர் உன்னை பார்க்கணும்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா. பாக்கணும். இப்ப யாரு என்ன தெரியுமா?
யாரு?
ஆசையுள்ள எந்த மன்னர் பாசமாய் அழைக்க, ஆசையுள்ள எந்த மன்னர் பாசமாய் அழைக்க, பாசமாய் அழைக்க.
அம்மா.
ஏதோ தெரியல, என் பதியாக மன்னவர் ஒரு நாள் இல்லாம இன்னைக்கு நான் அழைச்சிருக்காரு.
ஆமா,
அவர் வந்திருக்காரா வல்லியா ஓடி ஓடி பார்த்துட்டு தம்பி.
இவரை இவரை பற்றி ஒரு ஆளானே.
மாமா எங்க மாமா போற?
ஐயா.
என் தேவியாகிய.